வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி 2025, இன்றைய கிழமை திங்கட்கிழமை. இன்று கோச்சார சந்திரன் தனுசு ராசிக்குள் செல்கிறார். இன்று காலை முதல் இன்று முழுவதும் மூல நட்சத்திரத்தில் சந்திரன் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கு உடைய பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம் முடிந்த நிலையில் ஒரு பெரிய ஆஸ்வாசப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நிலை, ஆரோக்கியத்தில் சில முன்னேற்றம் இருக்கும். ஒரு தேவையில்லாத அச்சம் நீங்கக்கூடிய நாளாக இன்று இருக்கும். மனதில் ஓரளவிற்கு ஒரு அமைதி இருக்கும்னு சொல்லலாம். இருந்தாலும் அவங்க அவங்களுடைய உடல் நலத்திற்கு ஏற்றாற் போல தொடர்ந்து கவனிப்பது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். பணி வளர்ச்சி, தொழிலில் மிகப்பெரிய லாபத்தை இன்று அடையக்கூடிய நல்ல நிலை, பிரமாதமான ஒரு லாபம், பொருளாதார வளர்ச்சி இதெல்லாம் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையை அதிகரித்து கொடுக்கும். விநாயகர் வழிபாடு செய்வது கேதுவினால் ஏற்படக்கூடிய சின்ன மனக்குழப்பத்தை உங்களுக்கு தீர்க்கக்கூடிய நிலையை காட்டும், தீர்க்கக்கூடிய பலனாக அமையும். அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். ரிஷபத்திற்கு இன்று சந்திராஷ்டமமாக இருக்கிறது. முக்கியமாக ஆரோக்கியத்தில் சற்று கவனம் அதிகம் காட்டுவது பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். தொழில் மேன்மை, ரெகுலராக செய்யக்கூடிய பணி வளர்ச்சி இதெல்லாம் சிறப்பாக இருந்தாலும் திருமண வாழ்வில் சற்று அதிக அனுசரிக்கக்கூடிய ஒரு பலனாக இன்று நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு புதிய முயற்சிகளில் சற்று பொறுமை தேவை. குடும்ப வாழ்வில் வாக்குவாதம் இல்லாமல் அனுசரித்து செல்வது பெரிய பாதுகாப்பு. பிறருக்கு வாக்கு கொடுக்காமல் உங்களுடைய வேலைகளை மட்டும் நீங்க ஃபோக்கஸ் செய்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். தொழில் வளர்ச்சி, அற்புதமான ஒரு வெளிநாட்டு தொடர்பான விஷயங்களுக்கு ஆதாயம், புதிய வேலை, புதிய மாற்றங்கள் எல்லாமே இவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையாக காட்டுகிறது. அடுத்தது கடகராசிக்கு பார்க்கலாம். கடகராசிக்கு இன்று பணிச்சுமை அதிகமாக இருக்கலாம். குடும்ப வாழ்வில் சற்று பொறுமையாக செல்வது, பேச்சில் ஒரு விரக்தியான நிலையாக சில விஷயங்களை பேசக்கூடிய சூழலாக இன்றைய ஒரு ராசிநாதனுடைய அமைப்பு காட்டுவது. சற்று சாண்டிங் செய்வது, முக்கியமான சில மந்திர ஸ்லோகங்களை காலையிலேயே வழிபாடுகளை செய்து கொள்வது ஒரு நல்ல மனமாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். பொருளாதாரம் ஏற்றம், குடும்பத்தில் எல்லாமே ஒரு நல்ல நிலையாக இருப்பதை நீங்க நினைவு கூறுவது உங்களுக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அனாவசியமான சில அச்சங்களை உங்களுக்கு தவிர்ப்பதற்கு உதவியாக இருக்கும். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு இன்று குழந்தைகளை நினைத்த சில மனவிரக்தி ஏற்படலாம். பொறுமையாக இருப்பது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அவசரப்பட்டு எந்த விஷயத்திலும் நீங்க ஃபோர்ஸ் பண்ணுவது எந்த பலன்களையும் உங்களுக்கு கொடுக்காது.
விஷயங்கள் செல்லும் போக்கிலே விட்டு பிடிப்பது ஒரு பெரிய பாதுகாப்புன்னு சொல்லலாம். ஆனால் குடும்பத்தில் ஓரளவிற்கு ஒற்றுமையும் பொருளாதாரத்தில் ஏற்றமும் இவங்களுக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கிறது. அதிர்ஷ்டத்தினால் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அலைன் ஆகக்கூடிய நல்ல பலன்களாகவே நிறைய கிரக மாற்றங்களாக காட்டுகிறது. அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு இடமாற்றத்தினால் சில ஆதாயம், திடீரென்று வீடு மாற்றம், வண்டி வாகன மாற்றங்கள், சில விரயங்கள், தவிர்க்க முடியாத சில விரயங்களாக இருப்பதற்கு அதிக வாய்ப்பாக இருக்கிறது. மருத்துவ விரயங்களாகவும் சில நண்பர்களுக்கு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. திருமண வாழ்விலும் தொடர்ந்து அனுசரித்து செல்வது, வாழ்க்கை துணையுடைய பணி மாற்றங்கள் இல்லைன்னா ஆரோக்கிய பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுவதற்குரிய காலகட்டமாக இருப்பதனால் குடும்ப வாழ்விற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது கன்னிராசிக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கு மாறிவிட்ட சந்திரன் பத்துக்குடையவர். ஆனாலும் இன்று சுயதொழில் நண்பர்களுக்கு சற்று எதிர்பார்த்ததை விட குறைவான லாபமாக இருக்கலாம். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தை நினைத்து சில கவலைகள் ஏற்படலாம். தேவையில்லாத குழப்பங்களை தவிர்த்து கொள்வது, இறைவனை நம்பி வழிபாடு செய்வது இது உங்களுக்கு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். ஓரளவிற்கு ஒற்றுமை நன்றாக இருக்கிறது. பொருளாதாரத்திலும் ஒரு தேவைக்கேற்ற வருமானம் இருப்பது நல்ல நிலை. ஆனால் சில ஓவர் திங்கிங், ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்த ஓவர் திங்கிங் ஆக ஐந்தில் உள்ள ராகு தொடர்ந்து இவர்களுக்கு கொடுக்கிறார். ராகு கேது பரிகார ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் செல்வது துலாம் ராசியினருக்கு ஒரு நல்ல பாதுகாப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு இரண்டாம் வீட்டில் மாறி இருக்கக்கூடிய சந்திரன் இன்று கேது சாரத்தில் செல்வது அரசு அரசாங்க பணியில் உள்ளவர்கள் சற்று அதிக பொறுமையும் நிதானமும் தேவை. பிடிவாதத்தை தவிர்ப்பது, சூழலுக்கு ஏற்றவாறு அனுசரித்து செல்வது ஒரு பெரிய பாதுகாப்பு. ஆனால் பணி வளர்ச்சி, தொழில் லாபம், பணிக்கான வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள், வெளிநாட்டு அசைன்மெண்ட்ஸ் உங்களுக்கு நல்ல விதமாக ஒரு வளர்ச்சியான நிலையையும் பொருளாதாரத்திற்கு ஏற்றத்தையும் கொடுக்கும். ஆனால் சூழலுக்கு ஏற்றாற் போல அனுசரிப்பது, குடும்ப வாழ்வில் விட்டு கொடுக்காமல் அந்த ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப கவனமாக பார்த்து கொள்வது, பேச்சிலும் உணவிலும் நிதானமாக இருப்பது உங்களுக்கு பெரிய பாதுகாப்பாக இன்று அமையும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசி நண்பர்களுக்கு அவங்களோட ராசிக்குள்ளேயே சந்திரன் இன்று செல்கிறார். கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தை இன்று நம்ப வேண்டாம். ஆனால் தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும், வருமானம் உயர்வு இருக்கும், மனதில் ஒரு மகிழ்ச்சி நிம்மதி இருக்கக்கூடிய நல்ல பலன்களாகவே இருக்கிறது. ஓவர் தைரியத்தையும் அதிர்ஷ்டத்தை நம்பி தேவையில்லாத ஒரு சில கேம்பிளிங் போன்ற விஷயங்களிலும் ஈடுபடாமல் இருப்பது இன்றைய கிரகநிலைக்கு ஒரு பாதுகாப்பை தனுசு ராசியினருக்கு கொடுக்கும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு விரயத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஏழாம் அதிபதி. வாழ்க்கை துணையுடைய போக்கில் இல்லை அவங்களுடைய ஆரோக்கியத்தை நினைத்து சில குழப்பமான கவலையாக சில நிலை இருக்கலாம். கண்டிப்பாக பேசும் பொழுது அமைதியாக பேசினால் மட்டுமே விஷயங்களை சால்வ் பண்ண முடியும். கோபத்தில் பேசாமல் அவசரப்பட்டு பேச்சில் லூஸ் டாக்ஸ் போன்றவை, குடும்பத்திலும் சரி கோபமாக பேசுவது, இல்லை வாய்ஸை ரைஸ் பண்ணி பேசுவது, இதெல்லாம் தவிர்ப்பது மகரத்திற்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். தேவைக்கேற்ற வருமானம், பணி வளர்ச்சி, தொழில் லாபம் இதெல்லாம் ஒரு பெரிய பாதுகாப்பு. ரிலேஷன்ஷிப் வகையிலும் ஆரோக்கியம் வகையிலும் மட்டும் மகரம் சற்று பொறுமையாக இருப்பது அடுத்து வரக்கூடிய காலகட்டத்திற்கு இவங்களுக்கு தேவைப்படக்கூடிய பலனாக காட்டுகிறது. அடுத்தது கும்பராசிக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு இன்று ஆறுக்குடைய சந்திரன் ஆறாம் வீட்டிற்கு ஆறாம் வீட்டில் அமர்ந்து கேது சாரத்தில் செல்வது 11ஆம் வீடாக இருக்கக்கூடிய அந்த நிலை. மனதில் ஓரளவிற்கு நிம்மதி, மகிழ்ச்சி ஏற்படும்னு சொல்லலாம். தைரியம், தன்னம்பிக்கை பெரிய பக்கபலமாக இருக்கும். தேவைக்கேற்ற பொருளாதாரம் உங்களுக்கு கையில் இருக்கும்னு சொல்வது நல்ல பலன்கள். ஆனால் வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நீங்க சரியாக பார்த்து கொள்வது, நீண்ட நாள் மருத்துவங்கள் எடுக்கக்கூடியவர்கள் இன்றுமே சற்று பொறுமையாக அவங்களுடைய ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது பெரிய நன்மை. பேச்சில் உணவில் சற்று நிதானம், பிறருக்கு வாக்கு கொடுக்காமல் இருப்பது அடுத்து வரக்கூடிய தொடர்ச்சியான சில காலகட்டத்திற்கு கும்பராசிக்கு ஒரு பாதுகாப்பான பலனாக காட்டுகிறது. அடுத்தது மீன ராசிக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் புத்திஸ்தானத்திற்குடைய 5ஆம் அதிபதி. அவர் 5ஆம் வீட்டிற்கு மறைவதனால் கண்டிப்பாக குழந்தைகளை நினைத்த கவலையாக இருக்கலாம், பூர்வீகம் நினைத்த கவலையாக இருக்கலாம். ஏதோ ஒரு மன உளைச்சல் இவர்களுக்கு மன அழுத்தத்தை காட்டுவது போன்ற நிலை. தொழில் ரீதியிலான சில கவலைகளும் இடமாற்றங்களால் சில குழப்பங்களும் சிலருக்கு ஏற்படலாம். கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்ல கூட சில ஈகோ பிரச்சனைகளால் சில வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கண்டிப்பாக பொறுமையாக இருப்பது மட்டுமே மீனராசிக்கு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். கால மாற்றத்தினால் கிரகங்கள் மாறும் பொழுது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக வரும். அதுவரை சற்று பொறுமையாக இருப்பது, வாக்குவாதம் இல்லாமல் குடும்ப வாழ்வை பார்த்துக் கொள்வது பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி 2025 திங்கட்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.